Hello friends, welcome to our channel Lunch Box. இன்றைக்கி நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே பரிச்சயமான, ரொம்பவே பிடிச்ச, ரொம்ப ரொம்ப குயிக்காக பண்ணக்கூடிய செம்ம டேஸ்டான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பிரெட் அல்வா. நல்ல வாயில் போட்டதுமே கரையக்கூடிய இந்த பிரெட் அல்வா பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்குவாங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த பிரெட் அல்வா பண்ணுறதுக்கு நான் இந்த சைஸில் எட்டு பீஸ் ப்ரெட்டு ஸ்லைஸ் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ப்ரெட்டு பீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா பஞ்சு பஞ்சாக இருக்குது. இதை நம்ம அப்படியே எண்ணெயில் சேர்த்து பொரித்து எடுத்தோம்னாக்கா நமக்கு ஒரு லிட்டர் எண்ணெய்னா கூட பத்தாது. அதனால் ஃபஸ்ட்டு இந்த எல்லா ப்ரெட்டு ஸ்லைஸையும் ட்ரையாக டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்காக ரொம்ப டீப்பாக டோஸ்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் ஹார்ட் ஆகட்டும், அந்த அளவுக்கு நம்ம டோஸ்ட் பண்ணி எடுக்கலாம். இப்படி நம்ம நல்லா டோஸ்ட் பண்ணி எடுக்கும்போது சீக்கிரமாகவும் நமக்கு அந்த ப்ரெட்டு வந்து கலர் மாதிரி கிடைக்கும். ரெண்டாவது அந்த அளவுக்கு எண்ணெயும் குடிக்காது. நம்ம எட்டு பீசஸையும் அந்த மாதிரி டோஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த பக்கம் ஒரு ஃப்ரையிங் பேனில் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் சூடான பிறகு தேவையான அளவுக்கு முந்திரி சேர்த்து இது பாதி அளவுக்கு கலர் மாறி வரட்டும், அது வரைக்கும் ஃப்ரை பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு திராட்சை சேர்த்து அதையும் அப்படியே வறுத்து விட்டுக்கலாம். இதில் விருப்பப்பட்டீங்கன்னாக்கா பாதாம் கூட சீவி எடுத்து சேர்த்துக்கலாம், நல்லாவே இருக்கும். இப்போ ரெண்டும் ஓரளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகி வந்துருச்சு. லாஸ்ட்டாக நாம் சாரை பருப்பு கொஞ்சமாக சேர்த்து அதையும் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இந்த பிரெட் அல்வாவுக்கு இந்த சாரை பருப்பு சேர்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம அப்படியே இறக்கி வச்சுக்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா எண்ணெய் சூடாக இருக்குது. அதில் நம்ம அந்த கடாயில் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு இந்த ப்ரெட்டு ஸ்லைஸு சேர்த்து அது அப்படியே கலர் மாறி வர்ற வரைக்கும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். அந்த பாருங்கள், நம்ம அதில் சேர்த்த உடனே கலர் எவ்வளோ சூப்பராக ஒரே ஈவனான கலரில் நல்லா டேர்ன் ஆகி வந்திருக்கு பாருங்கள். இதே நம்ம ஸ்ட்ரெயிட்டாக அந்த ஃப்ரெஷ்ஷான ப்ரெட்டை எண்ணெயில் சேர்த்து பொரிக்கும் போது அது டைமும் எடுக்கும் கலர் மாறுறதுக்கு. இந்நேரத்துக்கு பாதி எண்ணெயும் குடிச்சிருக்கும். ஆனால் அதை பாருங்கள் எவ்வளோ அழகாக நம்ம அந்த ப்ரெட்டு ஸ்லைஸ் அந்த சூடான எண்ணெயில் போட்டதுமே நல்லா அழகாகவே கலர் மாறி வந்திருக்கு. இப்போ நமக்கு இந்த அளவுக்கு பொரிஞ்சது போதும். நம்ம எல்லாத்தையும் ஒன்றா அடுக்கி வச்சு நல்லா எண்ணெயை வடித்து எடுத்துக்கலாம். நல்ல கலர் போட்ட மாதிரி சூப்பராக இருக்குது பாருங்கள்.
நீங்கள் இன்னும் சின்ன சின்ன பீசஸாக நான் கட் பண்ணி அதில் எண்ணெயில் சேர்த்து பொரிக்கும்போது அது இன்னுமே நல்லாவே எண்ணெய் குடிக்கும். அதனால் இந்த மாதிரி முழு முழு பீஸாகவே சேர்த்து இந்த மாதிரி டோஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. எண்ணெய் செலவு மிச்சமாகும். அவ்வளோதான். நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு ப்ரெட்டை வெளியே எடுத்துக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்க ஸ்லைசஸ் எல்லாமே பொரித்து எடுத்தாச்சு. இதோ ரெடியாக இருக்குது. இப்போ இதை அப்படியே வச்சுட்டு சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு சாஸ்பேனில் ஒரு கப்பு சர்க்கரை, அரை கப்பு தண்ணியை சேர்த்து இது வந்து கொஞ்சம் சிரப் பதத்துக்கு வந்தால் போதும். அந்த பாகு பதம்லாம் அவசியம் கிடையாது. கொஞ்சம் பிசு பிசுப்பான ஒரு பதம் வந்தாலே போதும். சர்க்கரை நல்லா கரையட்டும். சர்க்கரை கரைஞ்சி வந்தாச்சு. நல்லாவே கொதித்து வந்திருக்கு. இதை பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அது எந்த பதத்தில் இருக்குன்னு. இப்போ இதை நம்ம அப்படியே இறக்கி ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு கொதிச்சது போதும். இப்போ இந்த பக்கம் ஒரு அகலமான பாத்திரத்தில் ரெண்டு கப்பு பால் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. அது கூடவே நம்ம பொரித்து வச்சுருக்க அந்த ப்ரெட்டு பீஸை இந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கலாம். நம்ம பொரிச்செடுத்த அந்த ப்ரெட் அவ்வளோ சீக்கிரம் ஆறி வராது, நல்ல சூடாக இருக்கும். அதனால் பார்த்து உடச்சி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா அந்த பாலில் உடச்சி நல்லா அப்படியே ஊற வச்சுருவோம். நீங்கள் ப்ரெட்டு எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அந்தளவுக்கு பார்த்து பால் அதிகமாகவோ இல்லாட்டி குறைச்சலாவோ சேர்த்துக்கோங்க. மூணு பீஸில் கூட நம்ம அந்த மாதிரி அல்வா பண்ணலாம். மூணு பீஸ் ப்ரெட்டில் கூட நம்ம ஃபேமிலிக்கு ஆகிற அளவுக்கு கூட கிடைக்கும். மூணில் ஒரு நாலு பீஸ் கூட நம்ம சேர்த்து பண்ணலாம். ஒரு போதுமான அளவுக்கு நமக்கு அல்வா கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா உடச்சி கலந்து விட்டாச்சு. இன்னும் கூட நம்ம பால் சேர்க்கலாம். ஆனால் பால் அதிகமாக சேர்க்கும்போது நமக்கு அந்த அல்வாவோட அந்த கலர் கிடைக்காது. அப்புறம் ஒயிட் கலரில் இருக்கும். நம்ம ப்ரெட்டை அரைச்சி சேர்த்த மாதிரி ஆகிடும். அதனால் இந்த அளவுக்கு போதும். இந்த டைமில் நாம் எடுத்து வச்சுருக்க அந்த சுகர் சிரப்பை சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஒன்றா கரைஞ்சி வரட்டும். ரொம்ப ரொம்ப ஈஸியான அல்வா இது. அதிக நேரமும் பிடிக்காது. இந்த அல்வா பண்ணுறதுக்கு எல்லார் வீட்லேயுமே இந்த பொருள் இருக்கும். இப்போ ப்ரெட்டு இல்லாத வீடுகளே கிடைக்காது. அவசரத்துக்கு டக்குன்னு நமக்கு கை கொடுக்குறது இந்த ப்ரெட்டு தான்.
இப்போ கலந்து விட்டாச்சு. இதில் நம்ம இரநூறு கிராம் சர்க்கரை இல்லாத கோவா சேர்த்து அதையும் கலந்து விட்டுக்கலாம். இந்த கோவா சேர்க்கறது அவங்கவுங்க விருப்பத்துக்கு பார்த்து சேர்த்துக்கோங்க. விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைனாலும் பரவாயில்ல. அதே மாதிரி உங்கள் வீட்டில் பால் காய்ச்சிட்டு அந்த ஏடு மீந்துடுச்சுனாக்கா அதை அப்படியே சேர்த்து வச்சு கூட இந்த அல்வாவில் சேர்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நெய் செலவே கிடையாது. அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் அந்த ஏடை சேர்த்து பண்ணும்போது. இப்போ இந்த கோவாவை எல்லாத்தையும் நல்லா ஒன்றா சேர்த்து விட்டாச்சு. நல்லா கொஞ்சம் கலர் மாறி வரட்டும். இதுக்கு மேலே நம்ம தேவையான அளவுக்கு அப்படியே நெய் சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுருவோம். இதில் எந்த அளவுக்கு நெய் சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நல்லா அது நெய்யில் கலந்து நெய்யில் வதங்கி டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோ பாருங்கள், கலர் எந்த அளவுக்கு மாறி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ப்ரெட்டை இன்னும் கொஞ்சம் நீங்கள் டார்க் கலரில் எடுத்தீங்கன்னாக்கா நமக்கு இன்னுமே டார்க் கலர் கிடச்சிருக்கும். நம்ம ஒரு கோல்டன் ப்ரௌனில் எடுத்ததால் நமக்கு இந்த கலர் கிடச்சிருக்கு. இதோ பாருங்கள், அந்த அல்வாவில் இருக்க நெய் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் ஆகுது. இந்த டைமில் நம்ம பொரித்து வச்சுருக்க அந்த முந்திரி திராட்சை எல்லாம் சேர்த்தாச்சு. மூணு ட்ராப்ஸ் போல் Rose Essence சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு முறை கலந்துக்கலாம். இந்த அல்வாவுக்கு ஏலக்காய் எசன்ஸை விட, ஏலக்காய் தூளை விட Rose Essence பொருத்தமான ஒரு பொருளாக இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு, வாசனையும் நல்லாயிருக்கும். நல்லா இந்த குலோப் ஜாமுன் மாதிரி இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான பிரெட் அல்வா அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கலர் பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்குது. அவ்வளோதான். இப்போ நம்ம அந்த பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த பிரெட் அல்வாவை ஒரு வாரம் வரைக்கும் கூட நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட்டு மாறாது, நல்லாவே இருக்கும். அதே மாதிரி இப்போ நடக்கிற இந்த பர்த்டே பார்ட்டி, சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நான்வெஜ் விருந்து, அதாவது இந்த பிரியாணி விருந்துன்னு சொல்லும்போது கட்டாயமாக அங்கே இந்த பிரெட் அல்வா இருக்கும். அந்த அளவுக்கு முக்கியமான ஒரு ஸ்வீட்டாக மாறி போயிடுச்சு. ரொம்பவே ஈஸியான நல்ல டேஸ்டான இந்த பிரெட் அல்வாவை நீங்களும் செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படியே இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.